அமைச்சர் knnehru வீட்டில் சமீபத்தில் சோதனைன்றது நடைபெற்றுச்சு சார். அமலாக்கத்துறை திடீரென்று சோதனை நடைபெற காரணம் என்ன? தேர்தல் நெருங்குவதால் வந்துட்டு பழிவாங்கும் செயல் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர்கள்லாம் சொல்றாங்களே, உங்களோட பதில் என்ன சார்?
முதல்ல திமுக அமைச்சர்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், தவறு செய்யாதவர்களை யாரும் கண்டிக்க போகிறது கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் தவறு செய்தால் அந்த சக மாணவர்கள் ஆசிரியரிடம் புகார் கொடுப்பார்கள். கைக்கு மீறி அந்த அங்கே ப கிளாஸில் ஒரு பத்து பிள்ளைங்க தவறு செய்தால் ஹெட்மாஸ்டர்கிட்ட போவாங்க. இதுதானே நிலைப்பாடு. ஆகவே ஒரு மாநிலத்தில் ஆளக்கூடிய மாநில ஆட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டணி வைத்து ஆட்சி அமைக்கின்றார்கள். கவர்னர் மாளிகையில் ராஜ்பவனில் சத்தியப்பிரமாணம் செய்கின்றார்கள். அரசு சொத்துக்களை சூறையாட மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், பித்தலாட்டம் செய்ய மாட்டேன், மகாத்மா காந்தி வழியில் நடப்பேன் என்று சொல்லக்கூடியவர்கள் மகாத்மா காந்தி படத்தை போட்ட கரன்சி மீது தான் கண்ணே வைத்திருக்கிறார்கள் தவிர்த்து இந்த தமிழக மக்கள் எப்பேர் எப்படி போனால் என்ன என்ற நிலைப்பாடு தமிழகத்தில் அறுபத்தி ஏழுலேருந்து இன்று வரையிலும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஆறு ஆறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு லஞ்சம் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒட்டி பிறந்த ஒட்டுண்ணி போல ஒரு மனநிலை உருவாயிடுச்சு. லஞ்சமும் ஊழலும் திராவிட ஆட்சியாளர்களின் பரம்பரை சொத்து, இப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து இவங்க ஒவ்வொன்றா இவங்களை வந்து நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதிமன்றத்தில் போயிருந்தா எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதே போல் என்ன பண்ண இடி ஐடியும் எங்களை வந்து தேவையில்லாமல் வந்து எங்களை விசாரிக்கக்கூடாது என்ன நீதிமன்றத்தை அங்கேயும் போய் இது பண்ணால் நீதிமன்றம் அதுக்காக பல விதம் பல முறை தமிழக ஆட்சியாளர்களுக்கு கூட்டு வச்சு தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் இடி ஐடி முதல்ல யாரை போகிறாங்க சொல்லுங்கள். இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையில் இப்போ லஞ்சம் வாங்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா சில பல ஊழல் அதிகாரியை பிடிக்கிறாங்க. ஊழல் அதிகாரியை பிடிக்கின்ற போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்களா ஊரக வளர்ச்சித்துறை இருக்குது பார்த்தீங்களா, ஊராட்சிகள். இந்த ஊரக வளர்ச்சியில் சேலம் மாவட்டத்தினுடைய ஊரக வளர்ச்சித்துறையில் செயற்பொறியாளராக இருந்தவர் என்னென்னா அவருக்கு பேர் வந்து சேகர். அவர் வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை ஈயா இருக்கார் அவர். அந்த ஈ வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்க வந்து கையங்களவமாக மாட்டுறாரு. ஏற்கனவே இவர் சேலத்தில் ஊழல் பண்ணும்போது பிரச்சனை ஆகி தான் அவரை ட்ரான் பனிஷ்மெண்ட்டுக்காக ஈரோட்டில் போட்டும் அங்கேயும் லஞ்சம் வந்து ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமா மாட்டி இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார். அதே போல் வந்து இதே டிஆர்டி ஊரக வளர்ச்சித்துறையில் பிரேம்குமார்னு ஒரு செயற்பொறியாளர், இவர் வந்து ஊழல் நிறைய பண்ணதுனால அவரை வந்து அறநிலையத்துறைக்கு மாற்றுறாங்க. இந்து சமய அறநிலையத்துறைக்கு அங்கே நடக்கிற கட்டிடங்களுக்கு டெப்டேஷன் அயல் பணிக்காக அவர் அங்கே அனுப்புகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ரெண்டு மாதம் முன்னாடி பழனி முருகன் கோயிலில் அந்த ஒர்க்கர் ஒர்க்கர் சம்பந்தமாக நடக்கின்ற போது லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக அந்த அந்த பிரேம்குமார் கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சாங்க. அப்போ இது என்ன என்ன புரியுது? இப்போ இவங்கெல்லாம் அரசாங்க சம்பளம் நிறைய வாங்குறாங்க, வாங்கிக்கிட்டும் இப்போ வந்து அவங்க இந்த மாதிரி லஞ்சம் வாங்கும்போது என்ன பண்ண முடியும்? இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சிவகங்கை நகரா நகராட்சியில் ஒரு பில் கலெக்டர் லஞ்சம் வாங்கி மாட்டிருக்கிறாங்க. அதே போல் வந்து பெரம்பலூர் நகராட்சியில் ஒரு ஸ்டா ஒரு ஊழியர் வந்து லஞ்சம் வாங்குறது மாட்டிருக்கிறாங்க. நீங்கள் சமீப காலமாக எங்கே பார்த்தாலும் தாசில்தார் அலுவலகத்திலிருந்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் தால்சர் ஆஃபீஸு, வில்லேஜ் ஆஃபீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பணம் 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 என்று பண பேய் பிடித்து அலைகின்றார்கள். இது குறித்து நம்ம கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்கள் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் துறை சார்ந்த அமைச்சருடைய உதவியாளர்களுக்கும் துறை சார்ந்த அரசு துறை உதவியாளர்கள் லஞ்சம் கொடுத்தா நாங்கள் வாரோம். அப்போ லஞ்சம் கொடுத்து நாங்கள் வாங்கும்போது வரும்போது நாங்கள் என்ன மேஸ்திரி வேலையை நாங்கள் பார்க்குறது? அதனால நாங்கள் லஞ்சம் வாங்கல தவறு இல்லைன்னு, லஞ்சம் வாங்குவதே தவறு இல்லை என்று இன்றைய காலகட்டத்தில் பயணிக்கக்கூடிய ஊழல் லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகளே சொல்றக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடந்த நாலு ஆண்டுகள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, senthilbalaji, senthilbalaji அவருடன் சேர்ந்து அவருடைய தம்பி அசோக்குமார் ரெண்டு வருஷமா தலைமறைவாக இருந்து இப்போதான் அவரே வந்து சரண்டர் ஆயிருக்காரு. அதே போல வந்து knnehru அவர்கள் நகர்ப்புற அமைச்சர். இன்னைக்கு இவங்கெல்லாம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நேரு அவர்கள் அமைச்சராகிறாரு. அந்த காலத்திலேயே கலைஞர் நேரு அவர்களை கூப்பிட்டு, என்னையா மலைக்கோட்டை கோயிலை தவிர்த்து எல்லாமே நீ வாங்கிட்டியாமே என்று சொல்லிருந்து சொன்னதாக செய்தி வழி செய்தி. இதை தமிழருவி மணியன் மட்டுமல்ல, சமீப காலமாக பல தொலைக்காட்சி விவாதங்களிலும் நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் திமுக ஆட்சி அமைந்தவுடன் உள்ளாட்சித்துறையை ரெண்டாக பிரித்து ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக ஐ பெரியசாமி அவர்களையும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, மெட்ரோ வாட்டர், டோட்போர்டு இத்தகைய பிரிவுக்கு நகர்ப்புற அமைச்சகம் என்ற நிலைப்பாடை உருவாக்கி அதற்கு knnehru அமைக்கிறாங்க, போட்டிருக்காங்க. knnehruடைய துறையினர் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய தம்பியான ரவி அவர்கள் நடத்தக்கூடிய மயிலாப்பூர்ல புதிய நம்பர் பதினேழு, பழைய நம்பர் ப பதினா பதினாறு, மூணாவது குறுக்குது ராஜா அண்ணாமலைபுரம் இதில் உள்ள அந்த அட்ரஸ்ல டிபிஹெச் ட்ரூ வேல்யூ ஹோம் ஆஃபீஸில் பண்றாங்க. நீங்க சென்னையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குறைஞ்சது பதினஞ்சு சதவீதம் கட்டுமான நிறுவனங்கள், மருத்துவமனைகள், நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிபிஹெச் கண்ட்ரோல் தான் இருக்குது. அங்கே வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் பிஏங்க. பப்ளிக் செக்ரட்டரி அரசாங்கம் மூணே மூணு பிஏ தான் போட்டிருக்காங்க. அந்த மூணு பிஏவை நீங்கள் போட்டு நிர்வாகம் பண்ணாலே போதும். ஆனால் ஐம்பது அறுபது பிஏக்களை ஏன் போடுறாங்கன்னா லஞ்சம் வாங்குறதுக்காக தான் போடுறாங்க. வந்து இப்போ உதாரணத்துக்கு இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த ஊராக பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் திட்டப்பணிகளை ஒதுக்குறாங்கல்ல, ரோடு போடுறது, காவா கட்டுறது, கட்ட பில்டிங்ஸ் கட்டுறது, அப்போ குப்பை எடுக்கிறது. அதாவது குப்பைன்னு சொல்லி ஞாபகம் வருது, டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி தான் ஊழல் நடந்திருக்கு என்ன சொல்கிற புள்ளிவரம் சொல்லுது. ஆனால் தமிழகத்தில் குப்பையில் பத்தாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. ஐயா குப்பை, குப்பையில் ஊழல், கக்கூசில் ஊழல், இவ்வளோ ஒரு மோசமான நிலைப்பாடு காரணம் என்றால் இவர்களுக்கு தேவையான உயர் அதிகாரிகளை வரவழைச்சி அந்த உத்தியோகத்தில் வைக்கிறது. சமீபத்தில் கடந்த மூணு மாசமாக பார்த்தீங்கன்னா தமிழக பேராட்சி இயக்குனர் இருந்த கிரண் குர்லா அவர்கள் பதவி உயர்வு பெற்று டோட்போர்டு செக்ரட்டரியாக போயிட்டாருங்க. இன் டோட்போர்டு எம்டிஏ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றி தொண்ணூறு பேராட்சிகளும் இயக்குனர் பதவி சும்மா தான் இருக்குது, யாரையும் போடலை. இது ஏன் போடலைன்னா அமைச்சர் நேருவுக்கு நம்பிக்கையான ஒரு நபர் ஒரு மாவட்டத்தின் கலெக்டராக இருக்கின்றார். அந்த கலெக்டரை ரெண்டு மாதம் கழித்து பேராட்சி இயக்குநராக நியமிக்கலாம் என்ற உள்ள நிலைப்பாடு உள்ளது. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த பணிகள் இந்த மக்களுக்காக மக்களாட்சி என்ற நிலைப்பாடு பண்ணக்கூடிய இந்த அரசு இந்த துறையை தங்களுக்கு சாதகமாக செயல்படுத்தி போலி கையெழுத்து, அதாவது திட்டங்களை நடந்ததாக கையெழுத்து போட்டுக்கொண்டு அந்த திட்டப்பணிகளை தொகையை சுவாகா பண்ணதுக்கான அந்த நிலைப்பாடு தானே இந்த இந்த நிலைப்பாடு இருக்கின்றது. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இடிஐடி எப்படி வந்ததுக்கு சொல்கிறேன். இடிஐடி ஏற்கனவே அவங்க நடத்தக்கூடிய கம்பெனிகளிலிருந்து லோன் வாங்கினதுக்கும் அந்த லோனை இவங்க அடைச்சதுக்கும் அதுக்கப்புறம் இந்த பேங்க் டிரான்சாக்ஷன் எப்படி நடந்தது என்பதுக்காகவும் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபரும் ரேட்டுங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடிஐடி ரேடு பண்ணாமல் இருந்தால் தமிழ்நாட்டில் பேராட்சி, நகராட்சி, மலராட்சி, மெட்ரோ வாட்டருக்கு பல கோடிகள் லஞ்சத்தை வாங்கி கொண்டு டிரான்ஸ்ஃபர் போட்டிருப்பாங்க. எல்லா டிரான்ஸ்ஃபரும் வெயிட்டிங்கில் இருக்குது. டிவிஹெச்சில் லஞ்சத்தை கொடுத்தவங்க அத்தனை பேரும் குறிப்பாடு அங்கே இருக்கிற இடிஐடியில் அந்த குறிப்பெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பணம் கொடுத்தவங்களாம் ஐயோ நம்ம மாட்டிக்கிடுவோமோ நம்ம மாட்டிக்கிடுவோம்னு முடிக்கிறாங்க. ஒரு நகராட்சியினுடைய மண்டல இயக்குனர் டிரான்ஸ்ஃபருக்கு ரெண்டு கோடி ரூபா, ஒரு நகராட்சியினுடைய ரீஜனல் இன்ஜினியருக்கு ஒரு கோடி ரூபா, ஒரு மலராட்சி ஆணையருக்கு உதாரணத்துக்கு தாம்பரம், திருச்சி, சேலம், உங்களுக்கு மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி வருமானம் அதிகமான உள்ள இடம் திருப்பூர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு கொடுத்து வாங்குறாங்க. இப்படி கொடுத்து வாங்கக்கூடிய கமிஷனர்ஸ்கள் அந்த அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்க? இதில் வந்து புரியுது. ஏற்கனவே மக்கள் வந்து உள்ளாட்சித்துறையினால சொல்லலா தூரங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. டாக்ஸி எல்லாமே ஏற்றியாச்சு. இப்போ லஞ்சத்தை கொடுத்து போகக்கூடிய அதிகாரிகள் இதெல்லாம் வித்தவுட் பணம். இது அதாவது இதெல்லாம் பிளாக் லிஸ்ட். அதாவது இந்த பணம் வந்து லஞ்சம் கொடுப்பது என்பது ஒரு விஷயம் இல்லைங்க. டெண்டர் நடக்குதுங்க. ஒவ்வொரு துறையும் டெண்டர் நடக்கும்போது பார்ட்டி ஃபண்டுக்குன்னு பன்னிரெண்டு பர்சன்ட் வாங்குறாங்க. இந்த வாங்குற நிதிகள் எல்லாமே சமீபத்தில் ஒரு பத்திரிகை, அதாவது வெளிநாடுகளை கொண்டு பணத்தை கொண்டு பதுக்குறாங்க. அதாவது ஒரு ஆட்சி என்ற போர்வையை வைத்துக்கொண்டு அந்த ஆட்சியில் அதிகாரத்தில் கூடிய அந்த அமைச்சருடைய தம்பிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, திருப்பூர்ல ஒரு தம்பி ஈரோடு மாவட்டத்தையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தையும் மூன்று மாவட்டத்தை மையமாக கொண்டு அங்கே ஒரு ஆபீஸ் இயங்குது, மணிவண்ணன் பேரு. அங்கே இடிஐடி உங்களுக்கு போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சென்னையில எத்தனை ஆபீஸ்ல உங்களுக்கு? அப்போ ஒரு மனிதன் வாழ வேண்டுமானால் உங்களுக்கு சொந்த ஊர்ல ஒரு பங்களாங்க. அதுக்கு பிறகு இங்கே வாங்கினா தமிழ்நாட்டில் இருந்தால் கொடைக்கானலில் வாங்கலாம், ஊட்டியில் வாங்கலாம், பெங்களூர்ல வாங்கலாம், டெல்லியில கூட ஒரு வீடு வாங்கலாம், சென்னையில கூட வீடு வாங்கலாம். ஐயா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறி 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 போறாங்களா? இந்த பணம்லாம் யாது பணம் இல்லை. அதாவது ஒருத்தர் உழைச்சி வாங்குறாங்கன்னா ஒரு கஷ்டம். ஆனால் இப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளாட்சி துறை வழங்குகிற திட்ட நிதிகளை அனைத்துமே சுருட்டி கொண்டு குப்பை கான்ட்ராக்ட் கூட அமைச்சருடைய சொந்தக்காரங்க தான் எடுத்து நடத்துறாங்க. குப்பை எடுக்கிற கான்ட்ராக்ட் கூட அமைச்சர் சொந்தக்காரங்க எடுக்கிறாங்க. ஒவ்வொரு இன்ஜினியர்களுக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஐம்பது லட்சம் கொடுத்து வரவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க வந்து? ஐயா ஒரு கமிஷனர் டிரான்ஸ்ஃபர் ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கினா என்ன இது? இந்த பணம்லாம் யாருக்கு பணம்? அப்போ ஊழல் செய்த ஒவ்வொரு அதிகாரிகளும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து ஆண்டுகாலமாக உள்ளாட்சி துறையில் ஊழலிலே மூழ்கி விட்டு இன்னைக்கு நிர்வாகம் நடத்த முடியாம அத்தனை டாக்ஸி விலைய ஏத்துனா பாமர மக்கள் வயிற்றுல தான் நீங்க அடிக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி ஆட்களை இடி ஐடி வராம சுக்லாம்பரதம் சசிவண்ணம் சமர்ப்ப பூஜம் சமர்ப்பயாமி அண்ணா சேமிச்சிடுங்கன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க. அத்தனையும் ஊழல் சார் வந்து அத்தனையும் ஊழல். ஊழல் என்பது இன்னைக்கு உள்ளாட்சித்துறை நடக்கிற ஊழல், அதாவது இன்னைக்கு வெளிப்படையாக வந்திருக்கனால தான் அந்த அமைச்சருடைய தம்பி வந்து இடி ஐடி பிடிச்சிட்டு போகும்போது தலையை குனிஞ்சிட்டு போறாரு. அரசாங்கம் உடம்பு சரியில்லை மருத்துவமனையில் அட்மிட் பண்றாங்க. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு அதாவது பொது பொதுமக்களுடைய பணம், இதை சாப்பிட்றது கொஞ்சம் ஒரு லிமிட்டு வேணுமா வேண்டாமா? அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. எதை பற்றியுமே இன்னைக்கு சிந்திக்காம ஆட்சி அதிகாரம் தன் கையில இருக்குன்னு சொல்லிட்டு வந்து எத்தனை பிஏக்கள் சார், அந்த ட்ரூ வேல்யூ ஹோமில் வேலை பார்க்குற அத்தனை ஊழியர்களும் பிஏக்களுங்க. சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுக்கு ஒரு பிஏ, குப்பை கான்ட்ராக்ட் பிரிக்கிறதுக்கு ஒரு பிஏ, மழைநீர் கால்வாய் எடுக்கிறதுக்கு பிஏ, பாதாள சாக்கடைக்கு ஒரு பிஏ, குடிநீருக்கு ஒரு பிஏ, எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் போலி பில் பிடிச்சா ஒரு பிஏ. இந்த பிஏக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த துறை சார்ந்த அதிகாரிகள்கிட்ட ஒரு அன்பு அன்பை போட்டுக்கிட்டு நீ பாதி நான் பாதி அடிச்சுட்டு போகிறாங்க. அப்போ இதுக்கு இது அதிகாரிகள் இருக்கணும்னு சொல்லுங்க. அதாவது இந்த லஞ்சம் வாங்கக்கூடிய இந்தந்த டிரான்ஸ்ஃபராக ரைட் ஓகே, சென்னை மாநகராட்சியுடைய வந்து ஒரு மண்டலத்தினுடைய செயற்பொறியாளருக்கு இந்த ரேட்டுங்க, இதை கொடுத்துட்டு போ. சென்னை மாநகராட்சியுடைய தலைமை பொறியாளர் ஜென்ரல் தலைமை பொறியாளர் எதுக்கு இந்த ரேட்டுங்க கொடுத்துட்டு போ, மாசான எவ்வளோ கொடுன்னு சொன்னா அப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாமே. அதுக்கு இந்த மாதிரி ஜனநாயகம்ன்ற போர்வையை வச்சுக்கிட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் மக்களின் பேரில் கொள்ளை அடிச்சுக்கிட்டு உங்கள் குடும்பம் மட்டும் வாழணும்னா அப்போ சாமானிய மக்களுடைய வயிற்றுத்தில் ஒன் விடுமா உங்களை சொல்லுங்க. வந்து நீங்கள் மட்டும் குழு குழு வசதியாக இருக்கணும், நீங்கள் மட்டும் உலகம் முழுவதும் சொத்து வாங்கி கொடுக்கணும், உங்க நீங்கள் மட்டும் ஊர் பணத்தெல்லாம் சாப்பிடணும். ஆனால் சாமானிய ஏழை மக்கள் பத்தாயிரம் ரூபாயும் பதினஞ்சு ரூபாயும் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அவன் இன்னைக்கு எத்தனை லட்சம் மக்கள் நடுத்தர நிற்கிறார் சார். வசதி வாய்ப்பு இல்லாமல் பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எவ்வளோ மக்கள் இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏழை ஏழையை நடுத்தர மக்கள் படிக்க வசதி இருக்குது, படிக்க படிப்பு திறமை ஆனால் வசதி கிடையாது. அப்போ என்ன பண்ணுவான்னு சொல்லுங்க. இதை பற்றிலாம் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு நாளைக்காவது கவலைப்பட்டாங்களா? இதெல்லாம் திசை திருப்பதுக்காக தான் சும்மாவது மத்திய அரசு மேலே பழியை கொண்டு போடுறது. ஆகவே இடி ஐடி என்பது நிச்சயமாக ஊழல் அமைச்சர்களை ஒருபோதும் விடாது. இன்று சமீபங்கள் ரெண்டு நாளாக நகர்ப்புற அமைச்சருடைய உதவியாளர்கள் எல்லாம் போலீஸ் இடி ஐடியும் வலைவீசி தேடி வருகிறார்கள். அவர்கள் எங்கெங்கு பணத்தை கொண்டு பதுக்கி வைக்கின்றார்கள், எங்கெங்கு சொத்து வைத்துள்ளார்கள் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் சார். வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கடனை அடைக்க வேண்டுமானால் நகர்ப்புறத்துறை அமைச்சருடைய உதவியாளர்களையும் நகர்ப்புற அமைச்சரக துறையில் நகராட்சி மாநகராட்சி பேராட்சியில் வேலை செய்யக்கூடிய ஊழல் அதிகாரிகள் லிஸ்ட் நாங்க தரோம். அந்த லிஸ்ட் எடுத்து நீங்க அவங்கள எங்கெங்க வச்சிருக்காங்க எங்களுக்கு தெரியும் சார். வந்து ஒவ்வொரு பேராட்சி சார், தமிழ்நாட்டில் நானூற்றி தொண்ணூறு பேராட்சி, முப்பத்தொரு பேராட்சி, முப்பத்தொரு உதவி செயற்பொறியாளர்கள், ஆறு செயற்பொறியாளர்கள், ஒரு சிஇக்கள், பதினேழு உதவி இயக்குநர்கள். ஒவ்வொரு உதவி உதவி இயக்குநர்கள் எவ்வளோ பணம் கொடுத்து வராங்க தெரியுமா? தஞ்சாவூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இது போன்ற மாவட்டங்கள், திருச்சி இது போன்ற மாவட்டங்களில் உதவி இயக்குநராக வரக்கூடியவங்க ஒரு கோடி ரூபா லஞ்சத்தை கொடுத்து வராங்க சார். இந்த ஒரு கோடி ரூபா கொடுத்து லஞ்சம் வாங்கக்கூடிய என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் உங்களுக்கு சொல்ற போனால் நீங்களே வசந்தி பெரிய கன்னியாகுமரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் தான் இன்னைக்கு வந்து ரெண்டு தலைமுறை அந்த ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளர் மா-, ம-, பிடிச்சாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இரண்டு செயற்பொறியாளர் இருக்கிறாங்க பேரூராட்சியில், இரண்டு உதவி செயற்பொறியாளர்கள் முப்பது பர்சன்டாக வேலை செய்யறது இல்லைங்க. அப்படியே பில்லை போட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன் லஞ்ச ஒழிப்புக்கு தெரியாதா? ஏன் துறை சார்ந்த அந்த நகர்ப்புற அமைச்சருடைய பேரூராட்சிகளை கண்காணிக்கக்கூடிய அமைச்சரின் உதவியாளருக்கு தெரியாதா? பேரூராட்சி இயக்குநருக்கு தெரியாதா? அல்லது நகராட்சி நகராட்சி துறையை நீங்கள் பார்த்தீங்களா, ஒவ்வொரு நகராட்சியில பார்த்தீங்களா எப்படிலாம் பில்லு போடுறாங்க பாருங்க. Computer repair, toner purchase, scale, பேனா, பென்சில், இதெல்லாம் ஸ்டேஷனரி ஐட்டம் சொல்லுவாங்க, இது பர்ச்சேஸு. இந்த மாதிரி மாதத்துக்கு அதில் இருபத்தஞ்சு லட்சம் பில்லு போடுறாங்க. ஒரு நகராட்சி, உதாரணத்துக்கு திருவைக்காடு நகராட்சி, இந்த நகராட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு கோடி ரூபா லஞ்சம் கொண்டு போகிறாங்க சார். சார் மாதம் ஒரு கோடி ரூபா. இதையெல்லாம் உயர் அதிகாரிகளுக்கு தெரியும். நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநராக இருக்கிற சிவராசு என்பவர் திருச்சி மாவட்ட கலெக்டராக இருந்தவர். அந்த கலெக்டர் அமைச்சர் நேருவுக்கு விசுவாசம் பண்ணவர்னு சொல்லிக்கிட்டு அவரை கொண்டு நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநராக போட்டாங்க. அதே துறையில் இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் தான் பொன்னையான்னு ஒருத்தரை போட்டாங்க. ரெண்டு வருஷம் துரி பிடித்த அந்த ஏ இந்த இந்த துறையை அப்படியே பயங்கர மலைக்கோட்டை மாதிரி கட்டி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்குது? ஒவ்வொரு ரீஜனல் ஆஃபீஸ்லேயும் இன்னும் ஒரு வெக்கப்பட்டு இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் உங்களுக்கு சொல்றேன். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக ஒர்க் இன்ஸ்பெக்டர் ஓவர்சீஸ் ஏஇக்கள் பணி நியமனம் என்பது அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க குவாலிஃபிகேஷன் எடுத்து ஆறு எட் ஆறு முறை அல்லது எட்டு முறை கவுன்சிலிங் நடத்தி எல்லாருக்கும் ஆர்டர் போட்டாச்சுங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டாச்சு. ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டாங்களே தவிர்த்து ஏரியா ஒதுக்கவில்லை. பிளேஸ் ஒதுக்கணும்ல. இப்போ நான் வேலை செய்ததுக்கு பிளேஸ் ஒதுக்கணும், பிளேஸ் ஒதுக்கலை. ஏன் பிளேஸை ஒதுக்கலைன்னா நீங்கள் கேட்ட உங்களுக்கு பிளேஸ் ஒதுக்குன்னா பணத்தை கொடு. என்ன ஆச்சு? இப்போ என்ன ஆகி போச்சு? அதில் தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஆடு மேய்க்கவுடைய மகன் அந்த அந்த தேர்வு எழுதி அவருக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பிளேஸ் கொடுக்காதனால ரெண்டு மூன்று பேரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கு தொடர்ந்தனால என்ன ஆச்சு? அப்போ இப்படி இதில் யாரை ஏமாத்துறீங்க? இந்த எல்லாமே நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநரான சிவராசு கையில தான் இந்த இதில் இருக்குது. அப்போ என்னன்னா இந்த டிவி கட்சி எதை நோக்கி சொல்கின்றன? ஊழலை நோக்கி சொல்கின்றன. இவர்கள் மக்களை நோக்கி வரவில்லை. ஆட்சி அமைத்த கண்டு நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாது, அவருடைய பார்வைக்கு இது கொண்டு போறது கிடையாது. ஏன் ஏன் என்றால் துறை சார்ந்த அந்த நகரத்துறை அதிகாரிகள் யாரும் முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு செல்வதில்லை, முதலமைச்சரின் தனிச்செயலருக்கும் கொண்டு செல்வதில்லை. ஆகவே ஆகவே துறை சார்ந்த அதிகாரிகளும் இதை பற்றி வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு அல்லோல் பட்டு தன்னுடைய லஞ்சம் வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஆகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் என் பழைய பல மாநகராட்சிகளையும் பல நகராட்சிகளையும் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளூர் அந்த தலைவரோ அல்லது அந்த மேயரோ ஆணையரோ ஒரு அங்கோ போட்டு மாறி மாறி ஒவ்வொரு இதை அடிக்கிறாங்க. இங்கே திண்டுக்கல் நகராட்சியில் கார்பரேஷனில் இப்போ ஒரு இப்போ இது இப்போ ஒரு மாநகராட்சி ஆணையர் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா இடத்துலையும் திண்டுக்கல் மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி, தஞ்சாவூர் மாநகராட்சி, நம்ம நிறைய மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பணம் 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 என்ற நிலைப்பாடு இருக்கின்ற போது உங்களுக்கு மக்களை எப்படி யாருங்க மதிப்பாங்க? மக்களை இவங்க மதிக்கிறதே கிடையாதுங்க. ஐ ஆம் கமிஷனர் இந்த ரேஞ்சில் உட்காந்துருக்கேன். துறை ரீதியாக வசூல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கும் போது நீங்கள் லஞ்ச ஒழிப்புக்காரை வேடிக்கை பார்க்கின்றது, அரசு வேடிக்கை பார்க்கின்றது. இந்த பணம் எல்லாம் எங்கே செல்கின்றதால் அமைச்சரின் தம்பி நடத்தக்கூடிய நிறுவனத்தில் செல்கின்றது. அங்கிருந்து வயலுக்கு எப்படி நீர் பாய்ச்சுகின்றார்களோ அதே போல் அங்குள்ள சில அத்தனை பணிகளும் பிஏக்கள் என்ற போரையில் உட்கார்ந்து கொண்டு சரியான அமௌண்டை அடித்து கொண்டு தங்களை நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி அடித்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு இந்த துறை தேவையே இல்லையே. அவை தான் இடிஐடி நிச்சயமாக விடாது. நகர்ப்புற அமைச்சர் அலுவலகத்தில் யார் யார் வேலை பார்க்கின்றார்களோ, யார் யார் இருக்கின்றார்களோ, இவருடைய பினாமிகள் எப்படி என்ன எல்லாமே இடி கையில எடுத்து வச்சிருக்குது. ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர் ஒரு பேராட்சியில இல்லை வெளியில சொன்னா ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் அவ்வளவு மோசமா காசு வாங்குறாங்க சார். அவங்க சொல்றாங்க, அதிகாரிகளே சொல்றாங்க, தமிழக அரசியல் வரலாறுல தமிழக ஆட்சியில இதே மாதிரி ஊழல் நாங்க பார்த்ததே கிடையாது. அத்தனையும் பணம் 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 என்ற நிலைப்பாடு தான். இதையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஏற்கனவே நகர்ப்புற அமைச்சருடைய நிர்வாகத்தில் அவருடைய மகன் அருண் எம்பி, அவருடைய தம்பிகள், இப்படிப்பட்ட அண்ணன் தம்பி மாமே மச்சான், இந்த சேலத்தில் இருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள் எல்லாருமே சால்டர்ஸ் பண்ணி தினக்கூலி மேலே குப்பைன்னா குப்பையில் முழுக்க முழுக்க ஊழலுங்க. வந்து குப்பையில் அவுட் சோர்சிங் ஒரு போஸ்டிங் இருக்குது, தினக்கூலி பணியாளர் எடுத்து அதில் ஊழல் பண்ணுறாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லும்போது உங்களுக்கு இடி வராமல் ஐடி வராமல் நீங்கள் என்ன புத்தன் வீட்டுக்காரர்களா அல்லது சத்தியசோனை படிக்கிற மகாத்மா காந்தி நூலை படுத்தல ஒன்றுமே எல்லாம் ஆட்சி என்ற நிலைப்பாடை வைத்துக்கொண்டு ஊழல் செய்கின்ற உங்களை இடி ஒருபோதும் விட்டு வைக்காது. இடி தன் தன் கடமை செய்யும் என்பதை தவிர்த்து வேற எந்த இதுவும் கிடையாது. காரணம், உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கையில் என்ற மிகப்பெரிய அகங்காரத்தை வைத்துக்கொண்டு மக்களுடைய குரல்களை நசுக்கி மக்களுடைய பொருளத்தை அட்டைப்பூச்சி போல் மூட்டைப்பூச்சி உறிஞ்செடுத்து சம்பார் கொண்டு போறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி வேண்டாமா? ஆண்டவன் கைவிட்டாலும் இடிஐடி ஒருபோதும் கைவிடாது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுது. ஆகவே இடிஐடியை ரெய்டு செய்வது ஊழல்வாதிகள் மீது ரெய்டு செய்கின்றது. இதை இதை வந்து தேவையில்லாமல் எங்களை பழிவாங்கும் சொல்லணும் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க?
ஸோ அமைச்சர் ponmudi அவர்கள் சமீபத்தில் பேசும்போது வைணவம் சைவம் குறித்து பேசியதற்காக பார்த்தீங்கன்னா பெரும் சர்ச்சை ஆனது. இப்போ வந்துட்டு தான் பேசுனது மன்னிப்புலாம் கூறியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது Ponmudi, Duraimurugan, K K S S R, Nehru இவர்களெல்லாம் மூன்று தலைமுறையாக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் திராவிட கட்சியில், திமுகவில். இவர்களுக்கு பத்து ஆண்டுகள் மேலே ஓய்வு கொடுத்தான் ஓய்வு கொடு கொடுக்க வேண்டியவர்கள் ஓய்வு எடுக்க வேண்டும், கட்சிப்பணி ஆற்ற வேண்டும். ஆனால் ஆசை யாரை விட்டது? அந்த ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று புத்தன் சொன்னது போல் அவர்களுக்கு பேசவும் தடுமாட்டம், வயது முதுமை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது, பேசுவதற்கு தடுமாட்டம் வருகின்றது. என்ன ஏ சொல்வதுக்கு ஏது சொல்வதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆகவே ஆரம்ப காலத்தில் எப்படி அந்த அகங்காரமும் பணபலமும் படைபலமும் இருந்து எப்படி சொல்லிவிட்டார்களோ அந்த அகங்காரத்தில் தான் இப்போதும் அவர்கள் மேடை பேச்சு பேசுகின்றார்கள். எல்லாம் பேசிய பின்பு என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம சொல்லிட்டேன்னு. துரைமுருகன் அப்படிதான் பேசுறாரு, பொன்முடியும் அப்படிதான் பேசுறாரு, கே கே சார் ஜாதி பிரச்சனை சொல்றது. அப்ப எந்த அளவுக்கு அதாவது சமூக நீதி சமூக நீதி சொல்லக்கூடிய இவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் ஜாதி பிரச்சனை கிளப்பி விடுறாங்க. ஒரே ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அமைச்சர்கள் அமைச்சர்களிடம் இருக்கிற உதவியாளர்கள் பல அமைச்சர்களிடம் பார்த்தீங்கன்னா அவர்களும் சமூக நீதியே சொல்லக்கூடாது. ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் பல பிஏக்களை பதவி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆகவே இவர்கள் இப்படி தான் பேசுவார்கள். இதை மக்கள் தான் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் சொல்ல முடியும் தவிர்த்து இதுக்கு மீறி, ஏன்னா ஒவ்வொரு பதி பதிவுக்கும் மக்கள் காரி துப்புறாங்க. இவ்வளோ கேவலப்படுத்தி ம மதத்தை இதே அவங்க சொல்கிறாங்களே. இப்போ பொன் இப்போ துரைமுருகன் அவர்கள் ponmudi அவர்கள் இப்படி பேசியிருக்காருங்க, என்னங்க சைவம் வயசு வைணவம் அப்படி ஆபாசமான உடல் இதை சம்மந்தமான பேசியிருக்காரு. எத்தனை பெண்கள் கேட்டிருக்காங்க, ஏங்க உன் ஒய்ஃப்கிட்ட போய் கேளுங்க, உன் வீட்டில் போய் கேளுங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்க, இதே நீங்கள் ஒரு கிறிஸ்தவ மதத்தையோ ஒரு முஸ்லீம் மதத்தையோ திட்ட முடியுமான்னு சொன்னார். ஆனால் இதில் என்ன விஷயம்னா கனிமொழி அவர்களும் முதலமைச்சர்களும் தந்திரமாக கையாண்டு விட்டார்கள். கனிமொழி அவர்களும் உடனே கண்டிக்கிறேன் அறிக்கை கொடுத்துட்டாங்க. உடனே முதல்வர் அவர்கள் துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கியாச்சு. ஸோ அப்போ மேல் என்ன ஆகும், இப்போ மக்கள் மத்தியில் பரவாயில்ல பேசினாங்கப்பா, நடவடிக்கை எடுத்தாச்சுன்னு ஒரு இது. ஆகவே அவரெல்லாம் வயது வயது முதுமை ஆகிவிட்டது. அவர்களுக்கு சீட்டு கொடுக்காமல் எந்த அமைச்சர் பதவியும் கொடுக்காமல் வீட்டிலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்வதுதான் அவர்களுக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது, சமூகத்துக்கு நல்லது, தமிழ் நாட்டுக்கும் நல்லது.